என்றைக்கு விஸ்வாமித்திர மா முனிவன் ராமனை காண்பதற்காக வந்தானோ அந்த நாள் முதற்கொண்டு, அந்த நிமிடம் முதற்கொண்டு ராம அவதார நோக்கம் மெல்ல மெல்ல நடைபெறத் தொடங்கி விடுகிறது. இப்போ நாம் வாழ்வதற்கும் ஒரு அவதார சீலர்கள் வாழ்வதற்கும் வேறுபாடு இருக்கிறது. நாமெல்லாம் எப்படி வாழ்வோம்னா, சாப்பிடுவோம், குளிப்போம், தூங்குவோம், ஓடுவோம், ஆடுவோம், பாடுவோம், முடிஞ்சது வாழ்க்கை. நாம் நமக்காகவே வாழ்ந்துவிட்டு மறைவது. ஆனால் அவதார புருஷர்களாக இருக்கிறவர்கள் அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த உலகத்திற்கு நலம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இருந்தது. ராமன் இந்த மண்ணில் தோன்றியதனுடைய நோக்கமே அதுதானே. பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமன் அதனை விட்டுவிட்டு இந்த பாருக்கு வந்ததனுடைய காரணம் என்ன என்றால், மக்கள் நலம் அடைய வேண்டும், அறவோர்கள் வாழ வேண்டும், அறம் வெல்ல வேண்டும், பாவம் தோற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாற்கடலை நீத்தி இங்கே வந்தான். அப்ப அந்த அவதார நோக்கத்திற்கு ஏற்ப அவன் அடிபெயர்த்து செல்ல வேண்டும் அல்லவா? அதற்கு துணையாக இருக்கிறவன் தான் விஸ்வாமித்திரன். அவன் தான் அதை ஆரம்பிக்கிறான். நீ இதற்காக பிறக்கவில்லை ராமா, நீ தசரதனுடைய மைந்தன் என்கின்ற ஒரே ஒரு நிலைக்காக மாத்திரம் இந்த பூமியில அவதரிக்கவில்லை என்பதை உணர்த்துவதற்காக வந்தது. இப்போ நீங்கள் விஸ்வாமித்திரனே வரலன்னு வச்சுக்குவோம், என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே எல்லோரையும் போலவே இருந்து வளர்ந்து ஆண்டு பிறகு இந்த காலத்தில் இந்த லட்சோப லட்ச மக்கள் உள்ளே ஒருவனாக ராமனும் இருந்திருப்பான். ஆனால் ராம அவதார நோக்கம் அதிலே அமையாதே. ஒன்று ஒன்றாக அது நடைபெறுகிற, இனி நடைபெறுகிற ஒவ்வொன்றுமே அவதார நோக்கம் ராவண வதம் நிகழ வேண்டும் என்பதற்காக தோன்றியவன் என்பதற்குரிய நடைகள் தான் அங்குல அங்குலமாக நடந்து கொண்டிருக்கும். இப்போ ராமனுக்கு திருமணம் நடந்தது. உடனே அவனுடைய தம்பிமார்களுக்கும் திருமணம் நடந்தது. குசத்துவசன் என் பெற்ற 3 பெண்கள் இருந்தார்கள். 3 பெண்களையும் அவர்களுக்கு உடன் அதே மனமன்றல்லையே திருமணம் செய்து வைத்தார்கள். முனிவர் பண்ணி வச்சார் மூத்தவருக்கு. மற்ற பிள்ளைகளுக்கு அப்பாவாவது பண்ணி வைக்கணும்ல, அந்த திருமணம் நடந்துடுச்சு. அனுமதி பெற்றுக்கொண்டு தங்களுடைய நாட்டுக்கு திரும்புகிறார்கள். தசரதன், ராமன், வசிஷ்டர் இவர்கள் திரும்பி வருகிறார்கள். மன்றல் முடித்து மன மகிழ்ச்சியோடு வருகிற போது சில சகுனங்களை பார்த்தா நல்லா இல்லாத மாதிரி இருக்கு.
மயில் பறவை வந்து அப்படி வலத்து பக்கம் போகுது, காகம் இடது பக்கம் போகுது. இப்படி இவைகள் திசை மாறி மாறி செல்லுகின்றன. தசரதனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. என்னடா ஏதோ சகுனம் சரியா இல்லை போல் இருக்கே, பெண்ணை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போகிறோம், மங்கள செயல்களாக நடைபெறணுமே, இது என்ன மயிலும் இப்படியும் திசை மாறி செல்கின்றனவே, ஏதோ வர ஏதாவது தீங்கு வருவதற்கு உண்டோ? எப்போவுமே பாசம் அதிகம் இருந்தாவே அப்படி தாங்க வரும். நம்ம வீட்டிலே கணவன் மேலே மனைவிக்கு ரொம்ப பாசம் இருக்குன்னா அவன் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு இந்த அம்மா லேசில் விட மாட்டா. சட்டையெல்லாம் போட்டு டைம் ஆச்சு நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால், இருங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க, சொல்கிறத கேட்கணும். பொம்பளைங்க சொன்னதை கேட்டார் அந்த மூணாவது வீட்டில் உள்ளவர். இன்றைக்கி பாருங்கள் முக்கியஸ்தராக ஆகிட்டார், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு இன்றைக்கி வந்து இப்படி பார்த்து அப்படி பார்த்து ம் ம் இப்போ வாங்க, இந்த டிராஃபிக்கில் போலீஸில் ரைட்டு கொடுக்குறாங்க, இப்போ வாங்க, ஏன்னா ஏதாவது சகுனம் சரியாக இல்லாமல் போகுதா தப்பாக வருதான்னு பார்த்துட்டு அனுப்புகிறாங்களாம் புருஷனுக்கு.